சரிங்க சாமி. ஓகே சாமி, ஓகே சாமி. வந்துருங்க பதினஞ்சாம் தேதி இல்லையா?
ஆமா ஆமா, நாங்கள் பதினாலே வந்துடுவேன்.
சரிங்க சாமி. நாளை கழிச்சு என்ன?
அப்புறம் வந்து ஆமாம்.
சரிங்க சாமி, சரிங்க.
எப்படி ஆ ஆ எங்க எங்க வெளியே இல்லை சாயங்கால ஆரோக்கியம்லாம் எப்படி இருக்குது?
நான் வந்துடுறேன் சாமி.
என்ன பண்ணுறீங்க? புத்தகம் இன்னைக்கு எதாவது படிச்சீங்களா? என்ன பக்கம் எதுக்கும் படிச்சீங்களா?
சாமி நான் வந்து அ எது படிச்சேன்னா, அந்த இன்னைக்கு இப்ப நான் கையில இப்ப ப- புஸ்தகம் எடுத்துட்டு வரல இப்ப நானு. இந்த இதுல இருக்கான்னு பாப்போம்.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
இதுல இந்த இதுல எடுத்துட்டு வரலைங்க சாமி இதுல. எப்ப எடுத்துட்டு வருவேன்?
நான் ஒரு இரு ம்,
எப்பயும் கையில ஆ இப்ப இது பண்ணல சாமி.
நான் ஒரு இரு ஆ ஆமாம், நான் அப்படியே இருபது புத்தகம் எடுத்துகிட்டு வரேன். இருபது புத்தகம் எடுத்துகிட்டு வரேன்.
சரிங்க சாமி, சரிங்க சாமி, சரிங்க சாமி.
நான் பார்த்து சந்திச்சு சும்மா கூப்பிட்டு பார்த்தேன்.
சந்தோஷம்.
பரவாயில்ல. அதாவது நாம அது நம்ம நம்ம கொள்கைப்படி இயற்கைப்படி நம்ம போயிட்டு இருக்கிறோம்.
ம்.
மெல்ல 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 போயிட்டு இருக்கிறோம்.
ஆமா சாமி, ஆமா சாமி. ம்.
ஆமா, இதெல்லாம் ஒருங்கிணைக்கப்படணும். அதை ஒருங்கிணைக்கப்பட்டு உலக நாட்டை கொண்டு பேசி, உலக நாட்டு பல்கலைக்கழகத்தில் பேசி, ஏன் இங்கிலாந்துல வந்துடும்.
சரிங்க சாமி.
அப்ப இங்கிலாந்து தான் அநேகமா ஏற்பாடு ஆகியிருக்கு. ம். எங்க எங்க த- எங்க த- எங்க தப்பு பண்றானோ அங்கேயே சரி செய்யலாம்.
ம். சரிங்க சாமி.
எங்க தப்பு பண்ணானோ, எங்க இருந்து தப்பு தொடங்குச்சோ அங்கேயே சரி பண்ணலாம்.
ஆ கரெக்ட், கரெக்ட். ஆரம்பமான இடத்துல. ஆ.
ம். அவன் தான் உலகத்தை கெடுத்தவன், உலகத்தை கெடுத்தவன்.
ம். ம், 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 ம்.
உடம்பு பல கோடி ஆண்டாக போராடி அவன் வந்து சக்தியை வெளியிருந்து எடுத்துக்குதுங்க.
ம். ம். ஆ, ஆ, ஆ.
இந்த கே- இந்த மனிதன் மாதிரி கேவலமான நிலையில் கிடையாது. ஏன் அது முழுமைக்கு போகுது, வட்டத்துல போகுது, வட்டத்தை நோக்கி போகுது.
ம், ம், ம். ம்.
மற்ற மற்ற இயக்கமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா
ம்.
இன்ஜினுக்கு வே- ப- பெட்ரோலோ பெட்ரோல் நிலக்கரி இதெல்லாம் வெளியிருந்து கொடுக்கணும்.
ம், ம், ம்.
இந்த வாய் என்பது வெளியிருந்து கொடுக்கறது இல்ல. வாய் என்பது ருசிக்காக பறக்க பறக்கப்படும் தவிர உள்ள எரிபொருள் போடுறதுக்காக அல்ல.
ம், ம், ம்.
இவன் இவன் தக்கா தப்பா கணக்கு போட்டு அஹ், வாய்க்குள்ள எரிபொருள் போ வா- ப- காதுக்குள்ள காதுக்குள்ள செவி காதுக்குள்ள இசை போகுது, கண்ணுக்குள்ள ஒளி போகுது, மூக்குள்ள வாசனை போகுது, வாய்க்குள்ள சுவை போகுது.
ம்.
இவன் வாய்க்குள்ள என்ன விட பெட்ரோல் போகுது, வாய்க்குள்ள டீசல் போகுது, வாய்க்குள்ள நிலக்கரி போகுதுன்னு தப்பா எழுதுறான் பரதேசி.
ம், ம். கேலரி கணக்கு பண்றான். ம்.
அந்த கேலரி கூட தப்பு தான். ஏன்னா நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா நம்ம முப்பத்தேழு டிகிரி முப்பத்தேழு டிகிரி நமக்கு வெப்பம் வெப்பம் இருந்துட்டே இருக்கு.
அதான். ம். ம். ம், ம், ம்.
அறுபதனாயிரம் கிலோ ஒரு சராசரி மனிதனுடைய எடை வந்து அறுபது கிலோ இருக்கலாம். அறுபதனாயிரம் கிராம் அவனுக்கு இருக்கு. அறுபதனாயிரம் கிராம் அப்படின்னா ஒரு வினாடிக்கு அவனுக்கு வந்து எட்டு மெகாவாட் மின்சாரம் இருந்தால் தான் அறுபதனாயிரம் கிராம் வந்து சூடு பண்ணிட்டே இருக்க முடியும்.
ம், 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 ம்.
எட்டு மெகாவாட்னா ஒரு சின்ன அணைக்கட்டினுடைய மின்சாரம்.
ம், ம், ம்.
அறுபதாயிரம் கிராம் இருக்குதுங்க. அறுபதனாயிரம் கிராம்.
ம், ம், ம்.
அறுபதாயிரம் கிராம வந்து ஒரு கிராம வந்து ஒரு வினாடி நேரத்தில் ஒரு கிராமை ஒரு கிராம் சதையை ஒரு வினாடியில் முப்பத்தேழு டிகிரி நீங்க அஹ், வெப்பப்படுத்துறோம்னா அறுபதனாயிரம் கிராமுக்கு என்ன தெரியுமா தேவை? ஏழு புள்ளி ஏழு மெகாவாட் மின்சாரம் தேவை.
ம், ம்.
இங்க பிரச்சனை அறுபது கிலோ இல்லை, அறுபதனாயிரம் கிராம். அங்க மாட்டிக்கிட்டானுங்க எல்லாருமே.
ம், ம்.
ஜூல் கணக்க, ஜூல் அந்த விஞ்ஞானியுடைய கணக்கின்படி நாலு புள்ளி ரெண்டு ஜூல் வேணும்.
ம்.
ஒரு கிராம் ஒரு கிராம் தண்ணியை ஒரு கிராம் தண்ணியை ஒரு வினாடி நேரத்தில் நூறு டிகிரி கொதிக்க வைக்கணும்.
ம்.
ஒரு கிராம் தண்ணியை ஒரு வினாடி நேரத்தில் நூறு டிகிரி கொதிக்க வைக்கணும்னா அஹ், நாலு புள்ளி ரெண்டு ஜூல் வேணும்.
ம். ம்.
அதே தான் நானும் மனிதனுடைய எடையை இந்த ச- இந்த இந்த எடையை நீங்க வந்து ஒரு கிராம் எடையை முப்பத்தேழு டிகிரி, நூறு டிகிரி, நமக்கு முப்பத்தேழு டிகிரி தான் தேவை.
ம். ம், ம், ம்.
அப்போ முப்பத்தேழு டிகிரி கணக்கு போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆஹ், ஒரு வினாடி நேரத்தில் அறுபதாயிரம் கிலோ கணக்கு போட்டீங்கன்னா ஏழு புள்ளி ஏழு மெகாவாட் வேணும்.
ம்.
யாருனாலும் இந்த வெப்பத்தை தர முடியும்.
ம், ம். அப்ப
ஆஹ் அது இதை இதை பொட்டன்ஷியல், அதாவது ஆஹ், அறுபதாயிரம் கிராம் அந்த ஜூல் கணக்கு போட்டு பார்த்தோம்னா நமக்கு வந்து அதை பயன்படுத்துறது என்பது வேறு.
ம். ம். ம்.
அந்த வெப்பத்தை பயன்படுத்துறது இயற்கையாக உண்டாக்கி வச்சிருக்குது பொட்டன்ஷியலா.
ம், ம், ம்.
பொட்டன்ஷியலா ஸ்டோர் பண்ணி வச்சிருக்குது பொட்டன்ஷியலா.
ம். ஸ்டோர் பண்ணி வச்சிருக்குது. ம்.
அதை நம்ம கைனட்டிக்கா கொண்டு பயன்படுத்துறது இல்ல. இப்ப மேகம் மாதிரி, கடல் மாதிரி. இப்ப கடல் இருக்கு இல்லையா, கடல் கடல்
ஆமா சாமி.
கடல் வந்து ஒரு ஒரு பொட்டன்ஷியல் எனர்ஜி.
ம், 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 ம்.
அந்த பொட்டன்ஷியல் எனர்ஜி சூரியனால மா சுழற்சியில போகுது.
ம்.
சூரியனோட சுழற்சியில மேல போய் கீழே வருது.
ம், ம், ம்.
அப்ப இந்த ரவுண்டு தியரியில வரப்போ ரவுண்டுல வர்றது எல்லாமே ரவுண்டுல தான் இருக்கு. எல்லாமே ரவுண்டு தான் இருக்கு, சுழற்சியில தான் இருக்கு, எல்லாமே ரவுண்டு.
ம், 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 ம்.
இவனுக்கு என்ன பண்ணிட்டானுங்க, அரை வட்டத்தை போட்டு விட்டானுங்க. அரை வட்டம் ஆர்க்குன்னு போட்டு தப்பு பண்ணிட்டானுங்க.
ம், ம்.
ஆர்க்கு முழுமை பெறாது. ஆர்க்கு என்பது அரை வட்டம் தான். அது அந்த ஆர்க்கே வந்து ஆஹ், நக நகர்த்த ஆர்க்கை நகர்த்தணும்னா, நேர்கோட்டை நகர்த்தணும்னா, வளைவை நகர்த்தணும், எனர்ஜி தேவை. வட்டத்துக்கு எனர்ஜி தேவையில்லை.
ம். வட்டத்துக்கு எனர்ஜி தேவையில்ல. ஓ!
அதே ஆமா, வட்டத்துக்கு எனர்ஜி தேவையில்லை.
நீங்க இந்த இல, செடி, கொடி எல்லாம் பார்த்தாலுமே எல்லாமே வட்டம் வட்டம். அதாவது ஒரு நீள்வட்டமாவோ, ஏதோ ஒண்ணு அப்படி ஒரு ஃபுல் ஷேப்ல தானே இருக்கு சாமி. குளோஸ் ஆயி குளோஸ் ஆயி தானே இருக்கும்.
இல்ல உள்ள ந- உள்ள எலக்ட்ரானே எலக் உள்ள எலக்ட்ரானே வட்டம் தான்.
ஒரு சின்ன இலைய பார்த்தா கூட ஒரு முழுமையா தான் இருக்கும்.
உள்ள எலக்ட்ரான் என்பது வட்டம் அடித்து
ஒரு நாய பார்த்தா
இல்லையா? அதை நீங்க வெளித்தோற்றம். நான் சொல்றது உள்ள இருக்கு உள்தோற்றம் வந்து எல்லா எலக்ட்ரானும் வட்டமடித்து கொண்டு, எல்லாம் வட்டமடித்து கொண்டுதான் இருக்கு.
ம். ம். ம், ம்.
நீங்க புற வடிவம் சொல்றீங்க, பூமி உருண்டையா இருக்குது, இலை வட்டமா இருக்கு, அது நான் சொல்லல. எல்லாமே வட்டத்துல தான் சுத்திட்டு இருக்குது.
ம். ம். ம், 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 ம்.
இப்ப எல்லாமே வட்டத்துல சுத்துக்கு அதுக்கு எனர்ஜியே தேவையில்லை. எனர்ஜி வந்து அது அது எனர்ஜி வந்து அஹ், உறிஞ்சுதலும் வெளியே விடுதலும், உறிஞ்சுதலும் வெளியே விடுதல், இது இயற்கையா நடந்துகிட்டு இருக்குது.
ம், ம், ம்.
அதுக்கான நம்ம செயற்கை கருவி, அது வந்து இயற்கையா நடக்கிறது நம்ம செயற்கை கருவி. இப்ப செயற்கை கருவி இனியும் கண்டுபிடிச்சாச்சு, அவ்வளவுதான்.
ம், ம்.
அதைத்தான் அங்க பேசலாம்.
ம்.
அதைத்தான் இந்த நாலு பேப்பர், நாலு கண்டுபிடிப்பு, நாலு கண்டுபிடிப்பு. அதுலயே வந்து அதை வட்டத்தீரை நிரூபிக்கிறதுக்குன்னே நாலு கண்டுபிடிப்பு வச்சிருக்கான். வட்டத்தெரிய வட்டத்தை நிரூபிக்கிறதுக்கு நாலு தி- நானே கண்டுபிடிச்சு நானே நிரூபிக்கிறேன்.
ம், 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 ம்.
நானே பொண்ணு எல்லாம் பேசிட்டு தான் இருக்கேன்.
ம்.
ஏன்னா பொண்ணு இயற்பியல் படிச்சவங்க தானே. இ- இது வந்து E N and E L, E N and E L third மோஷன்ல இதுதான் ஃபைனல்.
ம், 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 ம்.
இதுக்கு மேல எவனும் கிடையாது. ம்.
ம், ம், ம்.
E N and E L, E N and E L third மோஷன்ல third third motion.
Third person தான். ம்.
ஆ ஃபர்ஸ்ட் மோஷன் வந்து ஸ்ட்ரைட் லைன், செகண்ட் மோஷன் வந்து bend line, arc line, third motion ஆமா ஆர்க்கு.
Circle. Arc. சர்க்கிள். தேர்ட் வந்து ஆர்க் இல்ல.
ஆர்க்குனா
இது ரவுண்ட் ரவுண்டு.
ஆ தேர்டு ரவுண்டு. இந்த ஃபர்ஸ்ட்டுக்கு ஃபர்ஸ்ட்டுக்கு முதல் ரெண்டுக்கு, அதாவது ஸ்ட்ரைட் லைனுக்கும் ஸ்ட்ரைட் லைனும் ஆர்க் லைனுக்கு எனர்ஜி தேவை.
ஆ. ஆ.
ரவுண்டுக்கு எனர்ஜி தேவையில்லை.
சர்க்கிளுக்கு தேவை.
ம்ஹும்.
ஆ.
அது இயற்கையாகவே இருக்கு. அது பேர் self self ionisation, self rotation.
ம், ம்.
இப்போ இப்போ நான் அதை செஞ்சு காட்டுறேன் பாருங்க.
ஓ!
இப்போ நான் வந்து அங்கே லைட் எரி வச்சு காட்டுறேன் பாருங்க. நான் வந்து ஆஹ், ஒரு கிராம் தண்ணியிலேருந்து ஒரு கிராம் தண்ணியிலேருந்து ஏழு ஒரு கிராம் தண்ணியிலேருந்து எழுநூறு மில்லி வோல்ட் எடுத்து காட்டுறேன் பாருங்க.
ம்.
ஒரு கிராம் தண்ணியிலிருந்து உலகத்துல யாரும் எடுத்தது இல்லைங்க.
ம், ம்.
உலகத்துல யாரும் எடுத்தது இல்ல. ஒரு கிராம் தண்ணியிலிருந்து எழுநூறு மில்லி வோல்ட் உலகத்துல யாரும் எடுத்ததே கிடையாது.
ம். ஒரு தடவ நீங்க எடுத்து செஞ்சு காமிச்சீங்கன்னு நெனைக்கிறேன்.
ஆஹ் இப்ப நே- ஆஹ் இப்ப நேர்ல செஞ்சு இப்ப நேர்ல செஞ்சு காட்டுறேன் பாருங்க.
இதுல ம்.
நேர்ல விஞ்ஞானிகளுக்கு செஞ்சு காட்டணும். உங்களுக்கு செஞ்சு காட்டுறதெல்லாம் கரெக்ட் தான். விஞ்ஞானிகளுக்கு பார்க்கணும்.
ம், ம்.
ஏன்னா பொட்டன்ஷியல் எனர்ஜியை வந்து கைனடிக்கை எப்படி கொண்டு வருவீங்க? பொட்டன்ஷியலா எல்லாமே இருக்கு. எல்லாமே இவன் என்ன நினைக்கிறான்னா பெட்ரோல் டீசல் நிலக்கரி, பெட்ரோல் டீசல் பெட்ரோலு டீசலு, அப்புறம் இது நிலக்கரி, அப்புறம் என்னது அஹ், யுரேனியம், இந்த நாளை தவிர இந்த முண்டங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
ம், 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 ம்.
இதெல்லாம் இதெல்லாம் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா தீர்ந்து போகின்ற எரிபொருள்.
ஆமா. காலி ஆயிரும். ம், ம்.
அதனாலதான் உள்ளீடை விட வெளியீடு வராதுன்னு சொல்லிட்டு அது கரெக்ட் தான். அதனாலதான் உள்ளீடை விட வெளியீடு வராதுங்கிறது சரிதான். இந்த தீர்ந்து போற எரிபொருள்ல வராது.
ம்.
தீர்ந்து போற எரிபொருள்ல
வராது. வராது.
இப்ப நாம பயன்படுத்துறது எரிபொருளே கிடையாது. வாட்டர் டிஸ்அசோசியேஷன். வாட்டர் வந்து ரெண்டா பிரியுது, ரெண்டா சேருது, அவ்வளவுதான்.
பிரியுது, சேருது, பிரியுது, சேருது. ஆ.
எந்த அப்ப சரி, ஏன் தானா பிரியுதுன்னா நான் வட்டத்துல ஏன் தானா பிரியுது நீயே பதில் சொல்லு. தண்ணியில இருந்து எப்படியா வரும்? ஒரு கிராம் தண்ணியில இருந்து எலக்ட்ரிசிட்டி எப்படியா வெளியே வரும்?
ஆ.
ம், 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 ம்.
நீ சொல்ற தை தானா எப்படியா பிரியும்? தானா எப்படி பிரியும்? ஒரு கிராம் தண்ணியை வந்து ஒரு கிராம் தண்ணியில இருந்து எலக்ட்ரிசிட்டி வெளியே வருதா தானா எப்படி பிரியும் சொல்லு?
ம். ம். ம், ம், ம்.
எலக்ட்ரிசிட்டி வெளியே வருது, அது நான் கண்டுபிடிச்சேன். எப்படி வெளியே வருது சொல்றா?
ம்.
எந்த விஞ்ஞான விளக்கம் கொடுக்க முடியுமான்னு கேக்குறேன். ஒரு பயில அதுல இருந்து வருது, இதுல இருந்து வருது, புண்ணாக்குல இருந்து அதெல்லாம் சரி, எப்படிதான் வெளியே வருதா? அது வட்டம் தானே, வட்டம் தானே. அப்ப என்ன ஆர்க்கு பேசிட்டே இருந்த என்ன?
ம், ம், ம்.
எதுக்கு எதுக்கு எலக்ட்ரிசிட்டி வெளியே வரணும்? அது மு- அது முழுமை அடைகிறது. என்னது?
முழுமை அடைகிறது. ம்.
ஆமா. ஆ, ஒரு க- ரெண்டு கம்பி வைக்கிறீங்க, ஒரு கம்பி ஏதோ ஒரு ரெண்டு கம்பி வேறுபட்ட இரு கம்பி வைக்கிறீங்க, ரெண்டுலயும் வந்து மின்சாரம் ஓடிட்டு இருபத்தி நாலு மணி நேரம் மின்சாரம் வந்துட்டே இருக்குது. ஏன் வரணும்? அந்த தண்ணி தீருற வரைக்கும், அந்த தண்ணி ரெண்டு நாள் மூணு நாள் பத்து நாள் வரைக்கும் அப்படியே உடைஞ்சு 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 ஹைட்ரஜன் ஆக்சிஜனா பிரிஞ்சு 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 பத்து நாள்ல காலி ஆகுது ஒரு கிராம். எத்தனை நாள்ல?
ம், ம். பத்து நாளு. ம்.
அப்படின்னா பத்து நாள்ல மின்சாரம் வருதுன்னா பல கோடி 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 ட்ரில்லியன் ஆட்டம்ஸ் வந்து ஒரு ஒரு கிராம் இருக்குது.
ம், ம்.
அந்த ஒரு கிராம் தீர்வதற்கு பத்து நாள் ஆகுது. ஒரு கிராம் தண்ணி தீர்றதுக்கு
பத்து நாள் ஆகுது.
அப்படியே ஒரு கிராமுங்க ஐயா.
ம், ம். ஒரு கிராம்.
அந்த பத்து அந்த பத்து கிராமுமே ஒவ்வொரு வினாடிக்கும் பாய் ஒவ்வொரு நானோ செகண்டுக்கு point seven point seven volt வெளிவிடுது. Point seven volt
வெளிய விடுது. ம். வெளிய விட்டுட்டே இருக்குது.
யாரை கேட்டு விடுதுன்னு கேக்குறேன். எப்படியா விடுது? எந்த வகையான ஊக்கம் இல்லாமல், எந்த வகையான வெயிலிச்சு வெளிச்சம் இல்லாமல்.
செல்ஃபா. ம்.
ஆஹ் அப்ப இதுவே சொல்லியே தரல இது வரைக்கும் முண்டங்க.
ம், ம். அது அவங்க கண்ணுக்கு புலப்படல. ம். அவங்க அனலைஸும் பண்ணல அத.
காட்டு மிராண்டிகள், காட்டு மிராண்டிகள், காட்டு முண்டங்கள், காட்டு மிராண்டிகள், அறிவு கெட்ட ஜென்மங்கள்.
ஆராய்ச்சி பண்ணல அத. ம்.
கடுப்பாகுது உனக்கு. எனக்கு குருட்டடியா ஆஹ், வ- போன வருஷமே வந்துருச்சு. அ- இப்பதான் அது இப்ப நல்ல வேளை சாட் ஜிபி இருந்தங்காட்டி விதவிதமா கட்டுரை எழுத ஆரம்பிச்சிட்டேன். சாட் ஜிபி இருந்தங்காட்டி விதவிதமா கட்டுரை ஈக்குவேஷனை போட சொல்லிட்டேன்.
ம்.
ஃபர்ஸ்ட் லாவுக்கு ஒரு ஈக்குவேஷன் போடு, செகண்ட் லாவுக்கு ஈக்குவேஷன் போடு, இனியன் இயலுக்கு தேர்ட் லாஸ் ஒரு ஈக்குவேஷன் போட்டுன்னு போட்டாச்சு. போட்டு இருக்கான் பாருங்க அவன். போட்டு அடிச்சு நொறுக்கிற எவனும் படிச்சு பதில் சொல்ல முடியாது.
ம், ம்.
ஃபர்ஸ்ட் லாவுக்கு நியூட்டன் லா, செகண்ட் லாவுக்கு ஐன்ஸ்டீன் லா. அவனை எனக்கு போடுற எனக்கு போடுற ஈக்குவேஷன் சொல்லிட்டேன். அவனே ஈக்குவேஷன் போட்டு கொடுத்துட்டான்.
E equal to P minus O.
அது வந்து அஹ், அது வேற.
அ.
அது வந்து vitality power V V equal to P minus O.
ம். அது அப்ஸ்ட்ரக்ஷன். ஆ.
அது ஓங்கிறது அப்செக்ஷன், ஜி ஓங்கிறது அப்செக்ஷன். அதாவது விட்டலிட்டி பவர் அப்செக்ஷன். அதாவது விட்டல் வெளியிருந்து எடுத்துக்குதுங்க, விட்டல் வெளியிருந்து எடுத்து பவரை மாத்துது. இன்ஜின் ஓடுறதுக்கு தடையா இருக்குது. இன்ஜின் ஓடுறதுக்கு நீ சா நீ பாருங்க, வாயில போடுற உணவு தடையா தான் மாறும். இப்ப நான் காலையில டீ குடிச்சேன், காலையில பால் டீ குடிச்சேன், மந்தமா இருக்கு.
ம்.
என்னது?
மந்தமா இருக்குது. ஆ.
ஒவ்வொரு நாளையும் அரை லிட்டர் குடிச்சேன்.
பியூர் பாடி.
இன்னைக்கு அரை லிட்டர் காலையில வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, காலையில அரை லிட்டர் டீ குடிச்சேன். எத்தனை? அரை லிட்டர்.
அப்பாடி! ஆ.
<laughs> அப்புறம் அப்புறம் நாலு மணிக்கு ஒரு கால் லிட்டர் குடிச்சேன்.
அ, ஆ.
கா- நா- மா- நாலு மணிக்கு
ஆ.
அவ்வளவு மந்தமா இருக்கு.
ஏன் சாமி?
ஆமா.
ம். ஆ.
ம்.
நீ பாட்டுக்கு ஏதோ குடி அ சரி ரைட்டு. ம்.
தண்ணி நல்லா தண்ணி கலந்து ப- பாலை ப- பால் தண்ணி போட்டு பால் பவுடரை போட்டு, ஆ, ஆ, நாட்டு சக்கரை போட்டேன்.
ஆ.
நாட்டு சக்கரை தண்ணி நல்லா நாட்டு சக்கரை போட்டு கொஞ்சோண்டு ஆ, ப- ப- பால் கொஞ்சோண்டு ஊற்றி, என்னது பால் கொஞ்சம் ஊற்றி சர்க்கரை போட்டு ஆ, தண்ணி கொதிக்க வச்சு அப்படி கலக்கி ஒரு ஒரு முந்நூறு மில்லி இருக்கும்.
ஆ. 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 ம்.
முந்நூறு முந்நூற்றம்பது மில்லி இருக்கும்.
சரி சாமி. ம், ம்.
அது தண்ணி சத்து நிறைய இருக்கு. என்னது தண்ணி நாம எப்ப தண்ணி சத்து ஃபுல்லா இருக்கு. தண்ணி சத்து
தண்ணி நெறைய ஏத்திட்டீங்க. ஆ.
ஆஹ் பேருக்கு தானே விட
<unintelligible> பாலு. ஆ.
பால்ல டீ போட மாட்டேன் எப்பவுமே. பால்ல டீ போட மாட்டேன். தண்ணி வந்து தண்ணி வந்து இரநூத்தம்பது எம்எல் இருக்கு.
ம்.
எத்தனை? இரநூத்தம்பது எம்எல் தண்ணி.
<unintelligible> ஆ, ஆ.
அதுல ஒரு ஐம்பது எம்எல், அதுல ஐம்பது எம்எல் தண்ணி, அதுல ஐம்பது எம்எல் பால் கலப்பேன். எத்தனை?
இருந்தாலும் அந்த ருசி ரொம்ப பழைய பழைய ஞாபகம் கர்மா.
ஆமா ஆமா. அப்புறம் அதுக்கு அதுக்கு வந்து நாட்டு சக்கரை கலந்துக்கிட்டேன்.
ம். ம், ம், ம்.
நாட்டு சக்கரை போட்டு கொதிக்க வச்சோம்னா பால் பிரிச்சு போகும். அதனால வந்து நல்லா க- தண்ணி கொதிக்க வச்சு கசாயம் போட்டு எடுத்துட்டு சும்மா ப- அப்புறம் ஆத்திரப்ப சர்க்கரை போட்டு ஆத்தி அஹ், அது ஒரு இருபத்தஞ்சு முப்பது கிராம்.
ம். ம்.
இப்ப பாரு காலை இப்ப வயிறு அப்படியே வயிறே காலி ஆயிடுச்சு.
ம்.
வயிறே ஒண்ணுமே இல்லை.
ம். ம், ம்.
இன்னைக்கு வேற மோடமா இருக்கிறதுனால அந்த ஐடியா பண்ணிட்டேன். மோடமா இருக்குது எது வேண்டாம்னு சொல்லிட்டு ஆ போட்டேன்.
ம். ம்ஹ்ம்.
சரிங்க, அப்புறம் அப்புறம் பேசுவோம். இதுதான் விஷயமே.
சரிங்க.
நான் வந்து இது பார்ப்போம், மறுபடியும் சந்திப்போம். சரிங்களா? நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி சாமி. <unintelligible>